ஆண்டவனே மனுஷனா பிறந்து தேர்தல்ல நின்னு ஜெயிச்சா லஞ்சம் வாங்காம இருக்க முடியாது. பிறக்கும் போதே குழந்தை கூட கைய மூடிக்கிட்டே பிறக்கு. ஏன் தெரியுமா? பூர்வ ஜென்மத்திலேயே லஞ்சம் வாங்கியிருக்கு. அது லஞ்ச கை.
காரணம் அது இல்ல, யார்கிட்ட எதையும் வாங்க கூடாதுங்கிறதுக்காக தான் கையை மூடிக்கிட்டே பிறக்குது. ஆனா உங்களை போல பாவிகளால் சமுதாயம் கெட்டு போனதால தான் கண்டதுக்கெல்லாம் கையேந்த ஆரம்பிக்குது.
துரை, தேர்தல் நேரத்துல ஓட்டு வாங்குறதுக்காக லட்சக்கணக்கான வாக்குறுதிகளை கொடுக்கிறது சகஜம்தான். ஆனா அதையெல்லாம் நிறைவேற்றணும்னு துடிச்சா முதலுக்கே மோசம் வந்துடும்.
எனக்குள்ள முதல் என்னன்னு தெரியுமா? மக்களுடைய அன்பும் என்னுடைய நாணயம் தான். அதுக்கு என்னைக்குமே மோசம் வராது.
உழைக்க தெரியாத
இல்ல, உங்களை போல கொள்ளையடிக்க தெரியாது.
ஏய், யார்கிட்ட பேசுற நீ? ரொம்ப கஷ்டப்படுவ.
கவலையே இல்லை. மரியாதையா இந்த பணத்தோட நீங்க வீட்டுக்கு போவீங்களா, இல்ல கையில விலங்கோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவீங்களா?
பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற, அது கடிக்காம விடாது.
நான் புத்துக்குள்ள கைய விடுறது பாம்போட விஷப்பல்லையை பிடுங்கிறதுக்காக.
நடக்காது. என்கிட்ட பணம் இருக்கு.
இது திருட்டு பணம், ஏழைகளின் கஷ்டம்.
உன்னை அடியோட ஒழிக்கல என் பேர் தர்மலிங்கம் இல்ல.
ஐயாவே அவ்வளவு தூரம் பேசிட்டானா?
பணத்தை வீசி எறிஞ்சாலும் உலகத்துல அவன் ஒருத்தன் தான்.
குடிசையில் இருக்க வந்தானே சார், அவன் புத்தி எப்படி இருக்கும்?
இப்ப என்னையா குடிமொழிவு போச்சு. கண்ணையா, முத்தையா என்ன பண்றான்?
என்னய்யா உள்ள கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காருங்க.
கூப்பிடு.
சமூகத்துக்கு இந்த நேரத்துக்கு அந்த ஆள் எதுக்கு?
என்ன
அந்த ஆளை பார்த்தாலே வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
புண்ணிய கோடி காரணம் இருக்கு.
ஐயா
வாங்க முத்தையா வாங்க. என்ன ஒரு மாதிரியா இருக்குங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்களே.
சரி, ஆமா, அந்த பப்ளிக் ஹவுசிங் ஸ்கீமுக்காக வசூல் பண்ணமே அந்த பணம் மொத்தம் எவ்வளவு இருக்கும்?
சுமார் 10 லட்சம் இருக்குங்க.
அந்த பணத்தை நம்ம கிட்டவே வச்சுக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு வக்கீல் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, துரை கூட வாய் கொந்தெல்லாம் பேசுறான்.
ஐயா, அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ சொல்லி இருப்பான். அதுக்காக நீங்க
இல்ல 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 முத்தையா. என்னய்யா, விஷம் கொடுத்து மட்டும் இல்ல, வெள்ளம் கொடுத்தும் என்னால கொல்ல முடியும்.
என்னய்யா
என்னை எப்பத்தான் புரிஞ்சுக்க போறியோ? முதல்ல அந்த கதவை மூடு.
இப்ப சொல்லுங்க ஐயா.
அந்த துரை என்னை எதிர்த்தான் அவங்க அண்ணன் முத்தையா. நாளைக்கு அந்த 10 லட்சத்தோட பேங்க்குக்கு போவான். கூடவே நம்ம ஆளுங்க தொடர்ந்து போவாங்க. ரகசியமா அவனையும் பணத்தையும் கொண்டு வருவாங்க. முத்தையா பிறகு அந்த 10 லட்சத்தையும் நானே எடுத்துக்குவேன்.
பிறகு முத்தையா 10 லட்சத்தோட ஓடி போயிட்டான்னு போலீஸ்ல புகார் பண்ணுவோம்.
போலீஸ் அவனை தேடிட்டே இருப்பாங்க, ஜனங்க என்ன நம்பிட்டே இருப்பாங்க.
Very correct. ஆமையா, இதுல புண்ணிய ஓடிக்கும் ஆளவந்தாருக்கும் பங்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
கிடையாது கண்ணையா, என் திட்டம் எப்பவுமே ஒரு கல் ரெண்டு காய்.
அப்ப சீமட்டாணி கொண்டு வர்றையா? ஐயோ பணம் போச்சு. ஐயா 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 ஐயா,
என்னடா
யார் ஐயா? 10 லட்சத்தை தூக்கிட்டு முத்தையா ஓடிட்டாங்க.
ஏடா நிக்கிற? ஓடுடா, நம்ம ஆளுங்களை கூப்பிடு. ஓடு, போ, முடியாது, ஓடு.
ஐயா, 10 லட்சத்தை எங்கேயோ பதுக்கி வச்சுட்டாங்க.
டேய் முத்தையா, ஊரையே அழிக்கிறவனா என் கண்ணிலேயே மண்ண தூரியா நீ? எங்கடா வச்ச பணத்தை சொல்லு, சொல்லுடா துரோகி பயல.
யாரா துரோகி? ஏழை மக்களோட கண்ணீர் குளத்தில் நீச்சல் அடிக்கிற நீ துரோகியா? இல்ல உன் கூட இருந்து ஒரு தூசுக்கு ஆசைப்படாத நான் துரோகியா? பாவி பயலே, உன் கால விழுந்து கிடந்தேன்டா. உன்னை கடவுளா பூஜை செஞ்சேன். உன்னை நம்பி என் உடன்பிறப்ப உத்தம தம்பிய வீட்டை விட்டே துரத்துனேன்டா. டேய், நீ ஒரு ராட்சசே, அரக்கே, காட்டு மிராண்டி. அடிடா அடி, நான் செஞ்ச பாவத்துக்கு இன்னும் நல்ல அடி. ஆனா இந்த அடியெல்லாம் திருப்பி உன் தலையில பேரடியா விடுறத பார்க்காம நான் சாக மாட்டேன்டா.
பாக்குறேன்டா கண்ணையா, இந்த திமிரு பிடிச்ச கழுதை கொண்டு போய் ரகசரையில போடு.
என்னய்யா?
பணம் இருக்கிற இடத்தை சொல்ற வரைக்கும் அடி உத சித்திரவதை பண்ணு. கத்தி கத்தி செத்தாலும் பச்சை தண்ணி கொடுக்காது. போ.
சேர்மன் துரை மேல கொண்டு வந்திருக்கிற நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை ஓட்டுக்கு விடுறதுக்கு முன்னாடி யாராவது பேசுறதா இருந்தா பேசலாம்.
நான் பேசுறேங்க.
நீ கவுன்சிலர் இல்ல, இங்க நீ பேச முடியாது.
நியாயத்தை யாரு பேசுறேன் என்னங்க?
இதோ இருக்கிறாரு சேர்மன் துரை, பண வெறியாலே பதவி மோகத்தாலே ஊருக்கு ஊர் ஜனங்களுக்கு பல அநியாயங்களை செய்துட்டாரு.
இதை நாங்க நம்ப மாட்டோம்.
ஆமா, நாட்டு நன்மைக்காக தன் உயிரையே கொடுக்க சித்தமா இருக்கிற தியாகி இவர்.
உங்களுக்கு தெரியாது, இவர் முனிசிபாலிட்டியை பாழாக்கிட்டாரு. பல இடத்துல லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு. கண்டுபிடிச்சு கேட்டப்ப எங்களுக்கும் பங்கு தரேன்னு சொல்லி எங்க சேவா உணர்ச்சிக்கே களங்கத்தை உண்டு பண்ண பார்த்தாரு.
சேர்மன் துரை ஒரு மக்கள் துரோகி. அவர் இந்த பதவிக்கு லாயக்கில்லாதவங்கிறத நிரூபிக்க ஆதாரங்கள் நிறைய இருக்கு.
அன்பார்ந்த பாவிங்களே, நீங்க எங்கெங்கயோ கையை நீட்டி எதையோ வாங்கிட்டு ஏன் இவர் கழுத்துல கையை வைக்கிறீங்க?
சட்டப்படி நீங்க பேசக்கூடாது.
சட்டப்படி என்ன நடக்குது?
நீ வெளியே வரே இல்லையா?
அதுக்கு இல்லைங்க.
இருப்பா, இப்ப நானே வரேன்ப்பா. சேர்மன் துரை மேல பழி போடுறது அநியாயம்,
அபாண்டம்,
அநியாயம்,
இது அக்கிரமம்.
அமைதியா இருங்க. இதெல்லாம் உண்மைன்னு சொல்ல எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. நான் ஏதோ ஏழை ஜனங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக ஒரு திட்டம் போட்டு வச்சேன். அதுக்கு இடம் கொடுக்கறதுக்கு 10,000 ரூபாய் கேட்டாரு நம்ம சேர்மன். லஞ்சமா தான். முருகா, என் வாழ்க்கையில நான் பொய் சொன்னதே கிடையாது.
ஆமா, பெரிய ஹரிச்சந்திரன்.
அது மட்டுமா, துரையுடைய குடும்பமே திருட்டு குடும்பம்.
துரையோட அண்ணன் பொதுஜனங்க பணம் 10 லட்சம் தூக்கி ஓடி போயிருக்கிறான்.
இதை மட்டும் மன்றத்துக்கு வெளியே சொல்லியிருந்தா மாநஷ்ட வழக்கு போட்டிருப்பேன்.
சேர்மன் துரை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கும் கிடையாது.
அப்போ வேற வழியே இல்லை.
ஆமா, வாக்கெடுப்பு தேவை, வாக்கெடுப்பு தேவை.
ஆமா, வாக்கெடுப்பு,
வாக்கெடுப்பு தேவை, வாக்கெடுப்பு தேவை, வாக்கெடுப்பு தேவை, வாக்கெடுப்பு தேவை.
சரி, வாக்கெடுப்பு நடைபெறும். சேர்மன் திரு துரை அவர்கள் மீது கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக 18 வாக்குகள், எதிராக 5 வாக்குகள்.
அநியாயம், அநியாயம். 18 5 23 தான் ஆச்சு. இன்னொரு ஓட்டு எங்க திருடிட்டீங்களா?
துரை அவர்கள் தன் வாக்கை பயன்படுத்தவில்லை. நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டதால் சேர்மன் பதவியிலிருந்து திரு துரை அவர்கள் விலக்கப்பட்டார்.
இது நான் எதிர்பார்த்த முடிவுதான். ஆனா நான் வெளியே போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்ல ஆசைப்படுறேன். உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லை, ஆனா சத்தியத்தின் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த சத்தியம் சில சமயம் தூங்கும், ஆனா என்னைக்குமே செத்துறாது. ரொம்ப நன்றி, வர்றேன், வணக்கம்.
சீக்கிரம் என்ன அழகு மாட்டேன், எடுக்கடா, எல்லாம் வெளியே போடுங்கடா. போடா, நடைய பாரு.
ஏப்பா, அவர் எங்க போனாரோ என்ன ஆனாரோ தெரியலையே. திடீர்னு வந்து இப்படி காலி பண்ணா குழந்தைகளை கூட்டிக்கிட்டு நான் எங்க போவேன்?
தேசத்தொண்ட குடும்பமாச்சே, தேசமே காப்பாத்தட்டும். திருட்டு பசங்களுக்கும் துரோகிகளுக்கும் இந்த வீட்டுல இனிமே இடம் கிடையாது. இது தர்மலிங்கே ஆர்டர்.
இந்த வீட்டை ஏதாவது தொட்டீங்க கொலை விடுவாமா? அண்ணே, என்ன இதெல்லாம்? அண்ணன்
அவர் எங்க போனாரோ தெரியல.
எங்க போனாரு? பொதுஜனங்க பணம் 10 லட்சம் திருடிக்கிட்டு ஓடி.
ஏய், என்ன சொன்ன?
நடக்கிற அவமானம் வேணா போதாதா? எதுக்கப்பா சண்டை போடுற? உன்னை வீட்டை விட்டே துரத்தினார் உங்க அண்ணன். அதனாலதான் உத்தமரான அவருக்கு இந்த பழி வந்துச்சு.
அந்த பையன் நான் சொல்லிக்கிறேன். நீ அந்த தர்மலிங்கம் தான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்கு.
மறுபடியும் உங்ககிட்ட மோத போறியா?
முடிவு கட்ட போறான்.
வேண்டாம் தம்பி, தம்பி வேண்டாப்பா, நான் சொல்றதை கேளு, போவேன்.
அண்ணன் கண்டுபிடிக்காம உங்க மோசே வைக்க மாட்டேன்.
யாரு?
புயல் மாதிரி வருது.
ஓ, தோத்து போன மாஜி சேர்மனா? ஏது இவ்வளவு தூரம்?
எங்க அண்ணன்? ஏன் அவரை மாத்தி வச்சிருக்கீங்க? அன்னை குழந்தைகளை வீட்டை விட்டு ஏன் தோத்துறீங்க? நான் தானே உங்களுக்கு எதிரி, அவங்களே பழி வாங்குறீங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தா என்னோட மோதி.
பூனை கிட்ட சண்டை போடுறதுக்கு யானை மேலையா ஏறி வரணும்?
இப்ப சொல்லு, ஜெயிச்சது யாரு? நானா நீயா?
அதர்மத்தை விலையா கொடுத்து வாங்கிய கேவலமான வெற்றி இது. நிரந்தரமான தர்மலிங்கம்.
போடா, இப்ப நான் தான் சேர்மன். எனக்கு தான் மாலை, மரியாதை, பேரு, புகழ் எல்லாமே.
பல பூக்கள் இருக்கு மத்தியில ஒரு சாக்கடை இருந்தாலே போதும், அந்த தெருவெல்லாம் பரவுறது சாக்கடை நாட்டம் தான். அதுபோல் தான் நீயும்.
<laughs> இது ஏமாந்தவன் பேச்சு.
என்ன போல ஏமாந்தவன் தான் இந்த உலகத்தை பெரும்பான்மையா இருக்காங்க.
ஆமா, ஆனா அவன்லாம் மூட்டை தூக்குறான், ரிக்ஷா இழுக்கிறான், பிளாட்பாரத்துல தூங்குறான்.
அப்படி தூங்குறவங்க விழிச்சா உங்க கதி என்ன ஆகும் தெரியுமா?
போடா, எந்திரிச்சவன் காலை உடைக்கிறதுக்கும் நாக்க அறுக்கிறதுக்கும் என்கிட்ட பணம் இருக்குடா.
பாருடா பாரு, உனக்கு எதிராக நான் திருப்பி இருக்க துப்பாக்கிகளை பாரு.
இதே துப்பாக்கி உன் நெஞ்ச நோக்கி திரும்பறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது.
விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன்டா, என் இரும்பு பொட்டிக்குள்ள அடக்கம்.
இன்னைக்கு நீ பணம் கொடுத்த, உனக்கு துணை வந்தாங்க. நாளைக்கு இன்னொருத்தன் கொடுத்தா உன் கதி என்ன ஆகும்?
அது எனக்கு தெரியும், நீ போடா வெளியே.
போறேன், ஆனா எங்க அண்ணன் கிட்ட ஒப்படைச்சிடு.
அவன் இங்க இல்ல,
அவன் திருட காட்டுல பதுங்கி இருப்பான்.
அவன் தேடல, நீங்க தான் மாற்றி வச்சிருக்கீங்க. என்கிட்ட ஒப்படைக்க போறீங்களா இல்லையா?
நாங்க மறைச்சிருந்தா இங்கே ஏன்டா வந்த? போ, போலீஸுக்கு போ.
தோத்து போன ஏக்கத்துல வெறி பிடிச்சாலே ஏரியா.
போடா போடா போடா.
போடா.
ஏன்பா உத்தம புத்திரா, மருந்து வித்து பிழைக்கிறேன் என்னைய கிண்டல் பண்ணிய, இன்னைக்கு உன் மானம் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? காத்துல பறக்குது, ராக்கெட் வேகத்துல பறக்குது.
நான் கள்ள மார்க்கெட்ல அரிசி வித்தேன்னு நோட்டீஸ் சூட்டிய நோட்டீஸ் நான் மனசு வச்சேன்னா ஒன்னே வித்துருவேன் போடா.
உருப்படாதவ இவனை வித்தா கால் காசு கூட கிடைக்காது.
இவன் பொழைக்க தெரியாதவன்,
பைத்தியம், பேடி.
மடையன்,
சொல்லு, எங்க துரையா என்ன பாவம் செஞ்சாரு? யார கெடுத்தாரு? எதுக்காக அவருக்கு இந்த தண்டனையை கொடுத்து? நாங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு ராத்திரி பகலா உழைச்சாரு, அது தப்பா? துணைஞ்சு மோசத்தார்களை எதிர்த்தாரு, அது தப்பா?
அம்மு, நீதியும் நியாயம் எங்க இருக்கோ அங்கதான் கடவுள் இருப்பார். முன்னெல்லாம் மக்கள் மனசுல கடவுளை வச்சிட்டு இருந்தாங்க, அதனால மனசாட்சிக்கு பயந்து இருந்தாங்க. இப்ப நீதியும் இல்லை, நியாயம் இல்லை. அதனால மக்கள் தங்களுடைய மனசுல இருந்து கடவுளை தூக்கி வெளியே வச்சுட்டு சிலையாக்கி விட்டாங்க. சிலை எங்க பேச போ?
துரை, நீயா? உன்னை பத்தி ஊர்ல பல விதமா பேசிக்கிறாங்க. நீ இங்க தங்கறதுக்கு நான் இடம் கொடுத்தேன்னு அந்த தர்மலிங்கையாவுக்கு தெரிஞ்சா என் குடியே முழுகி போயிடும். தயவு செய்து நீ இந்த இடத்த விட்டு போயிரப்பா.
பாத்தீங்களா, இன்னும் கொஞ்ச நேரம் போனா எந்த கடவுளே நம்ம விரட்டு வர போல இருக்கு.
அம்மோ, இப்போ கடவுள் கூட பணக்காரங்கிட்ட பயப்படுறாருன்னு தெரியுது.
இந்த நிலைமையில எங்க போறீங்க?
அந்த பாவிகளை பழிவாங்க போறேன். அநியாயத்தை அநியாயத்தாலே அழிக்க போறேன்.
நல்ல வேளை ஏலம் கேட்க யாரும் வரல.
நம்ம தான் ஏலம் போடுற விஷயத்தை யாருக்குமே சொல்லலையே.
புண்ணியகோடி, இந்த இடம் லட்ச ரூபாய்க்கு மேல போகும். நம்ம தான் பேசிட்டோமே ஐயா, அது பிரகாரம் நடக்கட்டும்.
ஆமா, அந்த பங்கு விஷயம்
அப்புறம் பாத்துக்கலாம் ஐயா.
ஆரம்பிக்கலாமே.
10 கிரவுண்ட் சேரி நிலம் சர்க்கார் தரப்புல ரூபா 10,000.
15,000.
20,000.
ஆள வந்தார் ரூபாய் 20,000. ஒரு தரம், ரெண்டு தரம்.
20,001.
25,000.
25,001.
30,000.
30,001.
40,000.
40,001.
50.
50,001.
60,000.
ஓ சரி. Lakh and one. 1,01,000.
கார்ல இருக்கிறவர் 1,01,000 ரூபாய். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்.
Good. That advance. Come on.
Yes sir. 30,000 advance. பெரிய கோடீஸ்வரம் போல இருக்கு.
ஊருக்கு புதுசா இருப்பாரோ?
அப்பா டிரைவரு
டிரைவரா?
கோச்சுப்படா கோச்சுப்படா. டிரைவர் சாரு, அவர் ஆறு.
Metro Golden Robert.
ராபர்ட்டாவது கொடா புட்டாவது.
உங்க பேரு?
Wood, mister Wood.
Mister Wood, அவரது எந்த ஊரு?
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லணும்.
அவங்க அம்மா அமெரிக்கா, அப்பா ஆப்பிரிக்கா. பிறந்தது இந்தியா, இருந்தது இத்தாலி, படிச்சது பாரிஸ். வியாபாரம் பூரா உலகம் பூரா.
என்ன வியாபாரமோ?
நான் சொல்ல மாட்டேன், அது ரகசியம். கள்ளக்கடத்தல், தங்க வியாபாரம், கோடி கோடியா.
கள்ளக்கடத்தலா? சிக்கிக்கிட்டு ஆபத்தாச்சே.
போலீஸ் மிலிட்டரி எல்லாம் அவர் கையில. உலகம் பூரா செல்வாக்கு. சொந்தமா 5 பிளேன் இருக்குது, 10 கப்பல் இருக்குது, பேங்க் உள்ள இடமெல்லாம் பணம், மலை உள்ள இடமெல்லாம் எஸ்டேட்.
அப்போ சொத்து எக்கச்சக்கமா இருக்கணுமே.
அது ரகசியம், நான் சொல்ல மாட்டேன். சொன்னா ஷூட் பண்ணிடுவாரு.
சொல்ல மாட்டேன்னு சொல்லுவாரு. சும்மா சொல்லுங்க.
25 கோடிக்கு மேல தேரும்.
அம்மா 25 கோடி.
அவ்வளவு ஆஸ்தியை வச்சுக்கிட்டு இந்த ஊருக்கே வந்தாரு.
அது ரகசியம், நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க.
அவருடைய வியாபாரத்தை கவனிச்சுக்க நம்பிக்கையான ஏஜென்ட் இருக்கிறான்னு தேடி வந்திருக்கிறாரு.
ஏஜென்ட் கிடைச்சிட்டாங்களா?
இல்ல இல்ல, டைமே போச்சு, நான் வரேன்.
இந்த தர்மலிங்கத்தை நம்புறதை விட இவனை நம்பினா பலனும் உண்டு, தலை வரைக்கும் சிலையும் உண்டு.
இவன் சரியான புள்ளி, இவனை விடக்கூடாது, விடவே கூடாது. இவன் உண்மையிலேயே பெரிய பணக்காரனா இருப்பான் போல இருக்கு. இவனை பிடிச்சா சீக்கிரமா கோட்டீஸ்வரன் ஆயிடலாம்.
என்ன விஷயம்? சூட்டும் கேட்டு அமக்கலமா வந்திருக்கீங்க.
ஐயா கூட சூட்டு மாட்டிக்கிட்டு தொடர மாதிரி வந்திருக்கீங்க.
ஆமா, எங்க இங்க வந்தீங்க?
ஐயா நீங்க எங்க இங்க வந்தீங்க?
நான் சும்மா அவரை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
நாங்க கூட சும்மா அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ஏன் ஐயா, நம்ம 3 பேரும் ஒண்ணுங்கிறத மறந்துட்டு தனித்தனியா திட்டம் போடுறீங்க.
ராம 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 ராம, அப்படி சொல்லப்படாது ஐயா. அனாவசியமா நடக்கப்படாதே, நம்ம பார்த்துட்டு போய் சொன்ன பிறகு ஐயா வரட்டும் அப்படின்னு நினைச்சோம். ஐயா
வாங்க வாங்க, என்ன அப்படி முச்சி முச்சி பாக்குறீங்க? வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. கீழே ஹாட் ட்ரிங்க்ஸ் இருக்குது, மேலே கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குது. எது வேணும்?
எதுவும் வேணாம், மோர் கொடுத்தா போதும்.
சோறு பகடி விட போலியா? ரோல் ராவுஜி.